கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. இதோ, கிழக்கு தேசத்திலும் மேற்கு தேசத்திலும் இருந்து என் ஜனங்களை நான் ரட்சித்து அவர்களை அழைத்து கொண்டு வருவேன். அவர்கள் எருசலேமின் நடுவிலே குடியிருப்பார்கள். அவர்கள் எனக்கு உண்மையும் நீதியுமான ஜனமாயிருப்பவர்கள். நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இதில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். யாருக்கு அவர் தேவனாயிருப்பார் என்கிற ஒரு புரிந்து கொள்ளுதலை நாம் இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். எனக்கு உண்மையும் நீதியுமான ஜனமாயிருப்பவர்கள். ஆண்டவருக்கு முன்பதாக உண்மையா இருக்கணும். அதுதான் அவருடைய காந்திக்கு மறைவானவைகள் ஒன்றும் கிடையாது. எவ்வளவு இருட்டில் இருந்தாலும் என்னை அவர் பார்க்க முடியும். எவ்வளவு மறைவான இடங்களிலே இருந்தாலும் அவர் என்னை கவனிக்க முடியும். அப்போ அவர் கண்களுக்கு மறைத்து கொண்டு நம்ம எதையும் செய்ய முடியாது. இதை அறிந்த யோசேப்பு அவன் வந்து தீப தீமையான காரியங்களுக்கு விலகி ஓடுகிறார். பாவ செயல்களுக்கு விலகி ஓடுகிறார். பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ண காரியங்களுக்கு விலகி ஓடுகிறார். காரணம், நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இங்கேயும் ஆண்டவர் அதை விரும்புகிறார். எனக்கு உண்மையும் நீதியுமாயிருப்பவர்கள், ஜனமாயிருப்பவர்கள். ஆண்டவரே, எங்களுடைய அந்தரங்கங்களையும் வெளியரங்கங்களையும் பார்க்கிறவர் நீர். நாங்கள் கவனத்தோடு எங்கள் வாழ்க்கையை செப்பனிட்டுக் கொள்வதற்குரிய பலனை நீர் எங்களுக்கு தந்து வழிநடத்தும் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை கவனிக்கிறவர். அவர்களுக்கு நான் தேவனாயிருப்பேன். எனக்கு நான் துன்மார்க்கம் செய்துவிட்டு இயேசுதான் என் தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் அவருக்கு முன்பதாக உண்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். என்னுடைய செய்கைகள் எல்லாம் தேவனுடைய பார்வையில வெளியரங்கமாய் இருக்கின்றது. பரிசுத்த கொலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய செயல்பாடுகள் ஒன்றும் என்கிட்ட கிடையாது அப்படிங்கிறத தைரியமாய் சொல்லக்கூடியவர்களாய், மனிதர்களுக்கு மறைத்து செஞ்சு விடலாம், ஆண்டவருக்கு முன்பதாக நான் எப்படி இருக்கிறேன், கவனத்தோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தேவனாய் இருக்கிறதை நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம். எனவே நாங்கள் எல்லாவற்றிலும் உண்மையாய் நீதியாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.